Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து darbar படத்தோட ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. பட் ஆனால் ரஜினி சார் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்மளோட சேனல்ல சொல்லியிருந்தோம், ஏஆர் முருகதாஸ் சார் அவரோட கம்ப்ளீட்டட் நரேட்டர் ஸ்கிரிப்டோட ரஜினி சார் மீட் பண்ணி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அந்த டைம்லேயே ஒரு விஷயம் நடந்திருக்கு. அதுக்கான ஒரு தகவல் இப்போ நமக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னாக்கா, ரஜினி சார் ரெண்டு விஷயத்துல எந்த காரணத்தை கொண்டும் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாது இந்த படத்துல அப்படின்றது தெளிவா இருந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் திங் பாத்தீங்கன்னாக்கா, இந்த படத்தோட ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை படத்தோட பூஜை போறதுக்கு முன்னாடி ரிலீஸ் பண்ணணும். அதுவும் படத்தோட ரிலீஸ் டேட்டோட நீங்க வந்து ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. ஸோ அதுதான் வந்து நேற்று நடந்திருக்கு. நேற்று வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க, பொங்கல் டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு சொல்லிருக்காங்க. ஏன்னா பேட்டா படத்துல இந்த ஒரு பிரச்சனை தான் ஆரம்பிச்சிருந்தது. படம் எப்ப ரிலீஸ் ஆகுன்றது கரெக்டா எக்ஸாக்டான டேட்டு கடைசி வரைக்கும் சொல்லாம லாஸ்டா திடீர்னு வந்து விஸ்வாச படத்து கூட வந்து பொங்கலுக்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது ஒரு சில பேருக்கு மன கஷ்டம் வந்திருந்தாலுமே கூட ஸோ படம் நல்லா ஓடிந்தது. ஆனால் இந்த தரம் அந்த தப்பை செய்யக்கூடாது, அதனால படத்தோட ஷூட்டிங் போறதுக்கு முன்னாடி இதுதான் ரிலீஸ் டேட்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்றதுல தெளிவா இருந்திருக்காரு ரஜினி சார். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா, ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரஜினி சார் வந்து ரொம்பவே இந்த காம்ப்ரமைஸ் பண்ணிக்க கூடாத ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த படத்துல கண்டிப்பா ஹியூமர் இருக்கணும், காமெடி சீன்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாராம். ஏன்னா கடைசியா வந்த பேட்ட படமே பாத்தீங்கன்னாக்கா, அது கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, ரஜினி சாருக்கு வந்து ஒரு ரொமான்டிக் காமெடி படம் நடிக்கணும் தான் ஆசை, பட் ஆனா என்னோட வற்புறுத்தல்னால தான் இந்த படம் நடிச்சாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அதனால இந்த படத்துல கண்டிப்பா காமெடி எல்லாம் வந்து நல்லாவே வரணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாராம். அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா ஸ்கிரீன் பிளே கண்டிப்பா வந்து நல்லா வரணும் அப்படின்ற மாதிரி ரஜினி சார் நினைக்கிறாரு. ஏன்னா முருகதாஸோட லாஸ்டா வந்த படங்கள்லாம் பாத்தீங்கன்னாக்கா அது ஸ்பைடரா இருக்கட்டும் இல்ல சர்க்காரா இருக்கட்டும், செகண்ட் ஹாஃப்லாம் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப டிராகிங்கா இருக்கும். ஸ்கிரீன் பிளே வந்து ரொம்ப வந்து இழுத்துன்னு போற மாதிரி இருக்கும். ஸோ இன்னும் சொல்ல போனாக்கா ஸ்டோரி எல்லாம் பார்க்கும்போது ஒரு சில சீன்ஸ்லாம் வந்து வேற ஏதோ ஒரு படத்துல இருந்து காப்பி அடிச்ச மாதிரியே இருக்கும். ஸோ அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம ஸ்மூத்தா படத்தை எடுத்து முடிக்கணும். ஸோ யாரும் நாளைக்கு வந்து இது வந்து என்னோட கதை, இதுல இருந்து என்னோட சீன்ல இருந்து எடுத்திருக்காங்க, எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்றதுல ரஜினி சார் ரொம்ப கராரா இருந்திருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து முருகதாஸ் சாருக்கு வந்து கண்டிப்பா வந்து யோசிக்க வச்சிருக்குதான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த படத்தை வந்து அந்த அளவுக்கு பார்த்து பார்த்து செதுக்கி இருக்காரு முருகதாஸ் சார். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் வராம அந்த அளவுக்கு தான் எடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ இது ஒரு பக்கம் இருக்கா. அடுத்தது ஸோ நேத்திக்கு ஐபிஎல் மேட்ச்ல வந்து சிஎஸ்கே டீம் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அவங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களோட ட்விட்டர்ல வந்து என்ன போட்டிருக்காங்கனாக்கா, அதுவும் வந்து இம்ரான் தாஹிர் அவர் என்ன போட்டிருக்காருனாக்கா, ஸோ அலெக்ஸ் பாண்டியன் ரஜினி சாரோட அந்த கேரக்டர் நம்ம எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கேரக்டர், அந்த கேரக்டரோட டைலாக போட்டு சூப்பரா வந்து பதிலடி கொடுத்திருந்தாரு நேத்திக்கு வந்து கே கே ஆருக்கு. அதுக்கு கீழே வந்து தலை ஃபேன்ஸ்லாம் வந்து நீங்க ஏன் எப்ப பார்த்தாலும் ரஜினி சாரோட டைலாக்ஸா பேசுறீங்க, தலையோட டைலாக்ஸ் எல்லாம் பேசுங்க, அதுவும் குறிப்பா இப்ப விசுவாசம் படத்தோடைய ஒத்தைக்கு ஒத்தைக்கு வாடா அப்படின்ற டைலாக்லாம் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுற நிலைமைக்கு போயிருக்காங்க. சோ எப்போதுமே பாத்தீங்கன்னாக்கா அந்த பேரு புகழ் இல்ல ஒரு சில ஒரு மரியாதை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா யாரும் கேட்டு வரக்கூடாது. ரஜினி சாருக்கு அது தானா வருது. பட் ஆனா ஏன் வந்து தலை ஃபேன்ஸ் வந்து இனிமேட்டு ரஜினி சாரோட டைலாக்லாம் யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு அங்க போய் சண்டை போடுறாங்கன்னு நிஜமாலுமே தெரியல. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ ரஜினி சாரோட இந்த ரெண்டு விஷயம் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒன்னு, இந்த படத்துல காமெடி கண்டிப்பா இருக்கணும். அதே மாதிரி இந்த படத்துல வந்து ஸ்கிரீன் பிளேவா இருக்கட்டும் இல்ல ஸ்டோரியா இருக்கட்டும் யாரும் நாளைக்கு வந்து பிரச்சனை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாரு. இது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூல வந்து சரிதானா அப்படின்றத நீங்க சொல்லுங்க. அதே போல தலை ஃபேன்ஸ் வந்து தேவையில்லாம ரஜினி டைலாக் யூஸ் பண்ணாதீங்க, தலை படத்தோட டைலாக்லாம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.